அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. மிக மிக அவசர பதிவு, எல்லாருமே தெரிந்து கொள்ள வேண்டிய பதிவு அப்படின்னே வந்து சொல்லலாம். எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய நாள், அதாவது மார்ச் மாதம் பதினாலாம் தேதி மாசி மாதத்தின் முப்பதாம் தேதி நிறைஞ்ச வெள்ளிக்கிழமை நாளாக வருது. பொதுவாகவே இந்த வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயார் வழிபாட்டிற்கும் அவங்கள அதிதேவதையாக கொண்ட சுக்கிர பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக நாளைய நாள் நமக்கு மாசி மாதத்தின் கடைசி வெள்ளிக்கிழமையாக வருது. மேலும் மாசி மாதத்தின் கடைசி நாளாகவும் வருது. இவை தாண்டி நாளைக்கு தீர்க்க சுமங்கலி யோகம் கிடைப்பதற்காக பெண்கள் வந்து தங்களுடைய தாலி சரடை மாற்றி கட்டிக்கொள்ள வேண்டிய சாவித்ரி நோன்பு, அதாவது காரடையான் நோன்பு அப்படிங்கிறதும் நாளைக்கு நமக்கு வருது. ஏற்கனவே இந்த காரடையான் நோன்பு எப்படி வழிபாடு செய்யணும், எந்த நேரத்தில் தங்களுடைய தாலி சரடு வந்து மாற்றி கட்டிக்கலாம் என்பது குறித்து ஒரு தனி பதிவாகவே போட்டிருக்கிறேன். மேலும் இந்த நாள் ரொம்ப ரொம்ப விசேஷமானதாக இருக்கிறதுனால குளிக்கக்கூடிய தண்ணீரில் ஒரு பொருள் வந்து சேர்த்து குளிங்க என்பது குறித்தும், நிலைவாசல் கதவில் யாருக்கும் தெரியாமல் ரகசியமாக ஒரு முறை வந்து செய்ய சொல்லியும் ஒரு பதிவு வந்து போட்டிருக்கிறேன். இப்போ நான் மேலே சொன்ன அந்த ரெண்டு வீடியோக்களையும் நீங்கள் பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க்கை நான் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போது இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். நம்மள நிறைய பேர்த்துக்கு நிறைய விதமான கோரிக்கைகள் வந்து நிறைவேறாமையே போயிட்டுருக்கோம். நம்ம எத்தனையோ வழிபாடுகள் செஞ்சுருப்போம், பரிகாரங்கள் செஞ்சுருப்போம், ஆனாலும் வந்து அதுக்கு நமக்கு நடந்திருக்கவே நடந்திருக்காது. ஒரு சிலதுக்கெல்லாம் காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கர்ம வினைகள் மற்றும் பூர்வ ஜென்மத்தில் நம்ம செஞ்ச பாவங்களாக இருக்கும். ஒரு சிலதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஜாதக ரீதியான ஏதாவது ஒரு தோஷங்கள் வந்து இருக்கும். இப்படி எது எப்படி இருந்தாலும் சரி, அந்த பிரம்மனே நம்மளுடைய தலையெழுத்தில் உங்களுக்கு இந்த மாதிரி எல்லாம் நல்லது நடக்காதுன்னு எழுதி வச்சிருந்தாலும் சரி, அதையெல்லாம் மாற்றி எழுதி தரக்கூடிய சக்தி அப்படிங்கிறது ஒரு குறிப்பிட்ட நேரத்திற்கு வந்து உண்டு. அந்த நேரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா sodasakalaineram. இந்த நேரத்தில் நம்ம என்ன கேட்டோம்னாலும் சிவன், பிரம்மா, விஷ்ணு மூன்று பேருமே நம்மளுடைய கோரிக்கையை சீக்கிரமாகவே வந்து நிறைவேற்றி தருவாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். மார்வாடிகள் இன்றளவும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு நேரம்னு பார்க்கும்போது இந்த சக்தி வாய்ந்த sodasakalaineramத்தை வந்து சொல்லலாம். மாதத்தில் ரெண்டு முறை இந்த sodasakalaineram வருங்க.
ரெண்டு மணி நேரம் வரும். இந்த ரெண்டு மணி நேரமுமே கோல்டன் ஹவர்ஸ் அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த நேரத்தில் உங்களுக்கு வசதி பட்டுச்சுன்னா பூஜை அறையில் ஒரு தீபம் ஏற்றி வச்சுட்டு நீங்கள் அங்கேயே உட்காந்து உங்களுடைய நிறைவேறாத ஏதாவது ஒரு முக்கியமான வேண்டுதல் நிறைவேறணும்ட்டு மனதார வந்து நீங்கள் வேண்டிக்கலாம். மெடிடேஷன் மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணலாம். இல்லை அந்த ரெண்டு மணி நேரம் தீபமெல்லாம் ஏற்ற முடியாதுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் செய்கின்ற வேலையிலேயே, அதாவது நீங்கள் ஆஃபீஸில் உட்காந்துட்டு இருந்தாலும் சரி, வேறு ஏதாவது பண்ணாலும் சரி, இந்த ரெண்டு மணி நேரமுமோ அல்லது ரெண்டு மணி நேரத்துக்குள்ளே எப்போவாச்சுமோ ஒரு குறிப்பிட்ட கோரிக்கை மட்டும் நீங்கள் மனசில் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுட்டு அது நடந்துட்ட மாதிரி கற்பனை பண்ணிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னாலே போதும், நிச்சயமாக அது வந்துட்டு நடந்துடும். சாதாரணமாக வரக்கூடிய sodasakalai நேரத்துக்கு இவ்வளவு சக்தி உண்டு அப்படிங்கும்போது நாளைய நாளானது நமக்கு வெள்ளிக்கிழமை, அதாவது சுக்கிரவார கிழமைன்னு சொல்லுவோம். இந்த நாளில் நமக்கு இந்த sodasakalai நேரம் வரக்கூடியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு சேர்க்கையில் வந்திருக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பு மட்டும் நான் இந்த பதிவில் சொல்கிறேன், இன்னொன்று வந்துட்டு உங்களுக்கு நான் அடுத்த பதிவில் வந்துட்டு சொல்கிறேன். சரி, அந்த முதல் சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல அந்த sodasakalai நேரம் டைமிங் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. நாளைக்கு நமக்கு பௌர்ணமி திதி வந்து பன்னிரெண்டு மணி ஐம்பத்தேழு நிமிடங்கள் அப்படிங்கும்போது முடியுது. அப்போ sodasakalai நேரம் வந்து பௌர்ணமி திதி முடிவதற்கு முன்பு ஒரு மணி நேரம், அடுத்து ஒரு மணி நேரம், மொத்தம் ரெண்டு மணி நேரம் வரும். அப்படி பார்க்கும்போது நமக்கு நாளை காலை பதினோரு மணி ஐம்பத்தி ஏழு நிமிடங்களில் இருந்து மதியம் ஒரு மணி ஐம்பத்தி ஏழு நிமிடங்கள் வரைக்கும் இருக்குது. இதில் என்ன சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா மதியம் ஒன்று டு ரெண்டு அப்படிங்கிறது நமக்கு சுக்கிர ஓரை நேரமாக இருக்குது. கரெக்டாக ஒரு ஐம்பத்தி ஏழு நிமிடங்கள் இந்த சுக்கிர ஓரை நேரத்திலேயே நமக்கு இந்த sodasakalai நேரம் வந்திருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம் அப்படின்னே சொல்லலாம். குறிப்பாக பணத்தேவை இருக்குதுன்னு கஷ்டப்படுற எல்லாருமே இந்த நேரத்தை பயன்படுத்திக்கும் போது நிச்சயமாக உங்களுடைய பண கஷ்டம் முற்றிலுமாகவே நீங்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்போ இந்த ரெண்டு மணி நேரத்தை எப்படி பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறது வந்து பார்த்தரலாம். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு தட்டு வந்து எடுத்துக்கோங்க. சில்வர் தட்டை எடுத்துக்கிட்டாலும் ஓகே தான், எது இருக்குதோ அதை நீங்கள் எடுத்துக்கோங்க. இல்லை பிளாஸ்டிக் பீங்கான் எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு கைப்பிடி அளவுக்கு கல்லுப்பு வந்து நமக்கு தேவைப்படுது. இந்த கல்லுப்புங்கிறது மகாலட்சுமி தாயாரின் அம்சம் பொருந்தியது. மேலும் மகாலட்சுமி தாயாரின் பிறந்த வீட்டு சீதனமாகவும் பார்க்கப்படுது. சாதாரணமாகவே வெள்ளிக்கிழமை நாளில் நீங்கள் கல்லுப்பை வீட்டில் வாங்கிட்டு வந்து வச்சிங்கனாவே உங்களுக்கு லக்ஷ்மி கடாட்சம் வந்து பெருகும்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது இந்த வெள்ளிக்கிழமை நாளில் அவங்களுக்கு பிடிச்சமான இந்த கல்லுப்பு வச்சு நம்ம ஒரு பரிகாரம் செய்கிறோம் அப்படிங்கும்போது நிச்சயமாக அது நமக்கு நல்ல பலனையே கொடுக்கும். இதுக்கு நீங்கள் புதுசாக ஒரு பேக்கெட் இன்றைக்கி கல்லுப்பு வாங்கியிருப்பீங்க இல்லையா, அதிலிருந்து பயன்படுத்திக்கிறது இன்னும் சிறப்பு. இல்லைன்னா பரிகாரத்துக்குன்னு பூஜை அறையில் கல்லுப்பு வந்து வாங்கி வைப்பாங்க. நம்மளுடைய சகோதரிகள் எல்லாம் அந்த மாதிரி தான் செய்வீங்க.
அந்த மாதிரி வாங்கி வச்சுருந்தீங்கன்னா அதில் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இல்லைன்னா மட்டும் சமையல் அறையில் பயன்படுத்துகிறத எடுத்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த தட்டில் வந்துட்டு அதையும் நீங்கள் போட்டுக்கோங்க. அடுத்ததாக நல்ல நிலையில் இருக்கக்கூடிய கிழியாத ஒரு பிரியாணி இலை வந்து எடுத்துக்கோங்க. இந்த பிரியாணி இலைக்கு ஆகர்ஷண சக்தி வந்து உண்டு. நம்ம என்ன சொல்கிறோமோ அதை நடத்தி தரக்கூடிய சக்தி வந்து உண்டு. இதில் எழுதுவதற்கு நம்ம blue colour, red colour, green colour இந்த மூணு கலரில் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில் மார்க்கரை எடுத்துக்கணும். எக்காரணத்து கொண்டு பிளாக் வந்துட்டு நீங்கள் யூஸ் பண்ணாதீங்க. இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா, முதல்ல இந்த பிரியாணி இலையில் என்ன கோரிக்கை வந்து நிறைவேறணும்னு நீங்கள் விருப்பப்படுறீங்களோ அது வந்து நடந்து முடிச்சிட்ட மாதிரி எழுதுங்க. பணத்துக்காக தான் இதை பண்ணுறீங்க அப்படிங்கும்போது எவ்வளோ பணம் இருந்தால் நல்லது அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த பணத்தை வந்து இங்கே மென்ஷன் பண்ணுங்கள். பத்து லட்சம் பணம் கிடைத்து விட்டது அப்படின்னு எழுதுங்க. வேலைக்காக எழுதுனீங்கன்னா நல்ல வேலை கிடைத்து விட்டது, குழந்தை பாக்கியம் கிடைத்து விட்டது, சொந்த வீடு கிடைத்து விட்டது, இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் எழுதுங்க. அதாவது நடந்து முடிச்சிட்ட மாதிரி பாசிட்டிவாக வந்து அந்த இலையில நீங்கள் எழுதிக்கோங்க. அடுத்தது நம்ம அந்த தட்டில் கல்லுப்பு வச்சுருந்தோம் இல்லையா, இப்போ இந்த கல்லுப்பு இருக்குது இல்லையா, இதை வந்து உங்களுடைய ரெண்டு கையிலையும் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நல்லா அழுத்தி பிடிச்சிக்கோங்க. ரெண்டு கையும் உங்களுடைய ரெண்டு தொடை மேலேயும் வச்சுட்டு முதுகு தண்டை நேராக வச்சுக்கோங்க. கிழக்கு அல்லது வடக்கு பக்கம் பார்த்த மாதிரி உட்காந்துட்டு நீங்கள் அந்த பிரியாணி இலையில் என்ன எழுதுனீங்களோ அதே கோரிக்கை இங்கே நடந்து முடிச்சிட்ட மாதிரி அதே மாதிரியே நீங்கள் பாசிட்டிவாக மனசுக்குள்ளே வந்து நினச்சிக்கோங்க. முழு நம்பிக்கையோடு செய்யுங்க. நடந்து முடிச்சிட்டா எந்த அளவுக்கு சந்தோஷப்படுவீங்களோ அந்த சந்தோஷத்தை இப்போ உங்களுடைய மனசில் வந்து கொண்டு வந்துக்கோங்க. அதன் பிறகு இந்த கல்லுப்பை நீங்கள் முன்னாடி வச்சிருந்தோம் இல்லையா தட்டு, அந்த தட்டுலேயே வந்துட்டு நீங்கள் போட்டுருங்க. இப்போ ஒரு விளக்கு அல்லது மெழுகுவர்த்தி இது ரெண்டில் ஏதாவது ஒன்று நீங்கள் ஏற்றி வச்சு இந்த பிரியாணி இலை இருக்குது இல்லையா, இந்த பிரியாணி இலையை அதில் காட்டி நீங்கள் வந்து எரிச்சிருங்க. எரிச்சிட்டு இந்த சாம்பலை வந்துட்டு நீங்கள் வெளியில் ஊதி விட்டுறலாம், அல்லது வாஷ்பேசன் சிங்கில் இதை நீங்கள் போட்டு விட்டுறலாம். இந்த கல்லுப்பு இருக்குது இல்லையா, இந்த கல்லுப்பை நீங்கள் ஒரு பாத்திரத்தில் தண்ணீர் வந்து பிடிச்சு வச்சுக்கோங்க. பிடிச்சு வச்சுட்டு அந்த தண்ணீரில் வந்து இந்த கல்லுப்பை கொட்டிட்டு நல்லா உங்களுடைய கைகளாலேயே வந்து கரைங்க. இப்படி கரைக்கும் போது அந்த கோரிக்கை நடந்து முடிச்சிட்ட மாதிரியே நீங்கள் கற்பனை பண்ணிக்கிட்டே வந்துட்டு கரைங்க. அதன் பிறகு உங்களுடைய வாஷ்பேசன் சிங்க் வந்து சுத்தமாக இருக்கும் இல்லையா, அதாவது பாத்திரமெல்லாம் ஏதோ எச்சில் பாத்திரமெல்லாம் போட்டு வைக்காமல் இருப்பீங்க பாருங்கள். அந்த சமயத்தில் இந்த உப்பு முழுவதும் கரைஞ்ச பிறகு டேப் வாட்டர் ஓப்பன் பண்ணுங்கள். நல்லா ஃபோர்ஸாக ஓப்பன் பண்ணிவிட்டு அந்த ரன்னிங் வாட்டர் வரும்போதே இந்த உப்பு தண்ணீரையும் வந்துட்டு நீங்கள் சிங்கில் கொட்டி கரைச்சி விட்டுருங்க. அற்புதமான பலன் தரக்கூடிய, வேண்டுனதை வேண்டுனபடியே நிறைவேற்றி தரக்கூடிய சக்தி வாய்ந்த இந்த நேரத்தில் எல்லாருமே இந்த சிம்பிளான பரிகாரத்தை செஞ்சு பலனடையுங்க. வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.